Astroved Tamil YouTube channel நேயர்களுக்கு Abirami Sekar இன் அன்பான வணக்கங்கள். இப்போ மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரத்தினுடைய பலன்களை நாம் இப்போ பார்க்குறோம். வக்கரம் அப்படின்னு சொன்னாலே அது பின்னோக்கி போவதுன்னு அர்த்தம். அப்படி பார்க்குற போது கோச்சாரத்தில் சனி பகவான் இப்போ கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். எப்போ அவர் வக்கரம் ஆகிறார் அப்படின்னா, அவர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து அவர் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். கிட்டத்தட்ட சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் அவர் வக்ரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இந்த நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் இவர் எந்தெந்த நட்சத்திரத்திலலாம் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா, பூரட்டாதி, சதயம் இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதினா குருவுடைய நட்சத்திரம், சதயம்னா ராகுவோட நட்சத்திரம். இப்போ கோச்சாரத்தில் மேசராசிக்கு சனி பதினொன்றில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த சனி பகவானுடைய பார்வையை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களுக்கு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த சனி பெயர்ச்சியினுடைய வக்கர பலன்களுடைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஃபஸ்ட்டு நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, அதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த சனி பகவானுடைய இந்த வக்கர காலங்களில் உங்களுக்கு வேலை இருக்குது. பட் வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக டெஃபினட்டாக ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். ஒரு உடல் உழைப்பு சார்ந்த வேலை வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. பட் அதே சமயத்தில் இந்த சனி பகவான் வக்ரகதியான காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, இங்கே சர்வீஸ் மீன்ஸு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் ஃபார்மில் நீங்கள் கன்சர்னில் இருக்கலாம். எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய வேலையில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்தே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அப்படி அவர் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொஃபஷனில் இருக்கீங்களோ உங்களுக்கு நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது.
அதனால் நீங்கள் உங்களுடைய கரியரில் கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகலாம், அல்லது விஆர்எஸில் வரலாம், அல்லது ஒரு வேலையின் நிமித்தமாக ஒரு லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் ஜாபில் இருக்கீங்களோ, வேலை வாய்ப்புகளில் இருக்கீங்களோ, எந்த வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள், திருப்திகரமாக பண்ணுங்கள். அவசரப்பட்டு இப்போதைக்கு இந்த வக்கரமான காலகட்டங்களில் நீங்கள் எந்த கம்பெனிக்கு மாறுறதுக்கும் பேப்பர் போடாதீங்க, வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் கேது இருந்தால் கூட சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்குது. அடுத்து இந்த வக்கரமான காலகட்டங்களில் இந்த சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்குது, எனக்கு வந்து மாதம் இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, நான் நிறைய இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் உங்களுக்கு இருக்குது. கடன் மட்டும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத நோய் இருக்குது, கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலகட்டங்களில் இருக்குது. ஒரு பக்கம் நமக்கு வேலையில் ப்ராப்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கடனோ நோயோ குறைவதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை. அடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அல்லது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா இந்த சனி பயிர் வக்கரமான காலங்களில் சுமாரான பலன்கள் தான். நான் பெரிய லெவலில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் இந்த காலகட்டங்களில். ஸோ நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த பிஸ்னஸை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணாலும் சரி, இந்த வக்கரமான காலங்களில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உங்கள் பிஸ்னஸில் உங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், அந்த லாபம் குறைவாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள், அல்லது ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த காலங்களில் இருக்குது. இந்த சனி பகவானுடைய காலகட்டங்களில் வக்கரமான காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே நான் அஃபயரில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இருந்தால் கூட இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் டிலே ஆகிட்டுருக்கு, இது வரைக்கும் திருமணமே எனக்கு நடக்கலை, அல்லது மேரேஜுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு டெஃபினட்டாக திருமணத்திற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார், குரு பகவானும் பார்க்குறாரு. கோச்சாரத்தில் செவ்வாயும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் பெரிய லெவலில் இந்த காலங்களில் ஒரு கடன் அடைப்பதற்காக இன்னொரு கடன் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. இந்த வக்ரமான காலத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில், உங்களுடைய ஃபாதருடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுலேயும் அவர் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் இருக்கார். அப்படி இருந்தாலே ஒரு பக்கம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகிற மாதிரி ஒரு தோற்றம். ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எந்த சனி பகவான் நம்ம வாழ்க்கையில் தடை பண்ணுறாரோ அந்த சனி பகவானால் தான் அந்த விஷயங்களை நடத்தி கொடுக்க முடியும். ஆக இந்த காலங்களில் அவர் உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்தி கொடுப்பார். அடிக்கடி நீங்களும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், அல்லது டூர், அல்லது ட்ராவல், இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த வக்கரமான காலத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது. இந்த வக்கரமான காலங்களில் ஃபினான்சியலாக எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு பொருளாதாரம் பரவாயில்லாமல் இருக்கும், உங்கள் கையில் பணம் தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீங்கள் வாய்ப்பு இருந்தாலும் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நார்மலான அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா எதிர்பாராத செலவினங்கள் இருக்குது. இந்த சனி பகவான் வக்கரமான காலத்தில் ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் வந்து ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி அல்லது ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வராமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இது இந்த காலங்களில் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதோட நீங்கள் யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்க, நான் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு லாபம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கும். அடுத்து நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க, அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, கண்டிப்பாக லாபம் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ, கலைத்துறைன்னா இங்கே ஆயா கலைகள் அறுபத்தி நாலு எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறைகளில் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து இருக்குது. வருமானங்கள் உங்களுக்கு நார்மலாக தான் இந்த காலங்களில் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸில் இருக்கீங்க, உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதாக இந்த காலங்களில் இருக்கும். அதோடு நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும், அடக்கி வாசிங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் சுமாரான பலன்கள் தான். ஆக இந்த காலங்களில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக தான் சனி பகவான் இருக்கார். குறிப்பாக உங்களுடைய ப்ரொஃபஷனில் கவனமாக இருங்க. எந்த ஜாபாக இருந்தாலும் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். கடன் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தெய்வ அனுகூலத்தை, அவருடைய அனுகூலத்தை இன்னும் நீங்கள் அதிகமாக கூட்டுங்க.
குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஏதாவது வழிபாடு பண்ணுங்கள். இந்த வக்கரமான காலங்களில் நீங்கள் பைரவருடைய வழிபாடும் சனி பகவானையும் பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.